சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி,
பருந்தாய் பரந்தாய் போற்றி,
யாக்கை பொன்னெடும் கோயிலா புகுந்தாய் போற்றி, மந்திரமும் தந்திரமும் மானாய் போற்றி,
பிரானாய் போற்றி, எல்லாம் சிவனென்றாய் போற்றி,
தூயனச்சோதியானவர்
போற்றி போற்றி.
பார்வையால் வேறுபடுத்துதல், உள்ளிருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துதல்,
நீர் கொண்டு தெளித்தல், வெளிப்படுத்தி ஆற்றலை அமைதிப்படுத்துதல்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஓம் ஆதார சக்தியை போற்றிவோம், பறவை இருக்கை போற்றிவோம், யோக இருக்கை போற்றிவோம், சூரிய மண்டலம் போற்றிவோம், ஓம் அக்னி மண்டலம் போற்றிவோம்.
ஓம் ஆமை இருக்கை போற்றிவோம், ஓம் சமய இருக்கை போற்றிவோம், ஓம் தாமரை இருக்கை போற்றிவோம், ஓம் சந்திரமண்டலம் போற்றிவோம், ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசு ஆயினும் எத்துமின் எத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. எம்பிரானந்தி எம்பெருமான் மலரடிகள். எழுந்தருளி இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய திருவடிகளுக்கு நேர் உட்கொள்ள நீர் உச்சிக்கு நேர் வழங்கப்பெற்று தூபதீப வழிபாடுகள் நடைபெறுகின்றது. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியே.
நலம் தேங்கிடும் உன்னை மறந்தறியே, உன்னாமம் என்னாவில் மறந்தறியே.
நம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பாலிக்கும் தேனுமி பூமிசை. தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, ஆரூரமந்த அரசே போற்றி,
சீரார் திருவையாறா போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலால்.
திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற உங்கள் போற்றி போற்றி.
ஓம் வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நிலாவையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
கோபால சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நான் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலா
போற்றி.
நந்தியம் பெருமான் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
உமாபதி சிவம் அவர்களால் அருளப்பெற்ற கொடிக்கவி விண்ணப்பம் செய்யப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம், ஒன்றே மேலிடில் ஒன்றே ஒளிக்கும், எனினும் இருள் அடராது உள்ளுயிர்க்கு உயிராய் தெளிக்கும் அறிவு திகழ்ந்துள்ளதேனும் திரிமலத்தே குளிக்கும் உயிர் அருள் கூடும்படி கொடி கட்டினனே.
பொருளாம் பொருளேது போதேது கண்ணேது இருளாம் வெளியேது இரவேது அருளாலே நீ புறவாமையே மெலாம் நீ அறிய கட்டினேன் கோபுர வாசற்கொடி.
வாக்காலும் மிக்க மனத்தாலும் எக்காலும் தாக்காது உணர்வறிய தன்மையனை நோக்கி பிரித்து அறிவு தம்மில் பிரியாது அமைதானே குறிக்கும் அருள் நல்க கொடி.
அஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் ஆறெழுத்தும் நாலெழுத்தும் பிஞ்செழுத்தும் மேலை பெருவெழுத்தும் நெஞ்செழுத்தி பேசும் எழுத்துடனே பேசா எழுத்தினையும் கூசாமற்காட்டா கொடி.
அந்த மலம் அறுத்து இங்கு ஆன்மாவை காட்டி அதற்கு அந்த அறிவை அறிவித்து அங்கு இந்த அறிவை மாறாமல் மாற்றி மருவு சிவப்பேறு என்றும் கூறாமல் கூற கோடி. காவாய் கனகத்திரளே போற்றி. பராய் துறை மேவிய பரணே போற்றி. ஆரூரமந்த அரசே போற்றி. பராய் துறை மேவிய பரனே போற்றி. ஆரூரமந்த அரசே போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. எம்பிரான் நந்தியம் பெருமான் மலரடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு.
தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கத்து ஆலவாயான் திருநீரே.
சந்தனச் சந்தின் சுந்தர போற்றி.
சிவமே போற்றி.
குங்குமம் தொய்ந்த மார்பா
போற்றி.
கவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்தே.
விளக்கு தூபம் கரும்பினில் கட்டி கொள்வார் கடவுர் வீரட்டனாரே.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் நாரணத்திடை வைத்து அருச்சனை செய்தபின் கொண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைத்திரத்தினில் ஒப்பிலா அண்டநாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்ய அளித்துலார். கற்பனை கடந்த
சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீலி அருமறை சிரத்தின் மேலா திருப்பரயோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி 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 போற்றி.
அற்புத கோல நீலி அருமறை சிரத்தின் மேலா எம்பிரானந்தி எம்பெருமான் மலரடிகள் மலர் வழிபாடு. ஓம் ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி,
தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி,
நீயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி,
மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி,
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி
எம்பிரான் நந்தியம்பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எழுந்தருளி இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய திருச்செவிக்கு ஐம்பெரும் புராணம் விண்ணப்பம் செய்யப்பெறுகின்றது. முதலாவதாக திரு தேவாரம் விண்ணப்பித்து அருள்க. சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணமுடையான் படையான் மழுவுடையான் பல பூத படை உடையான் மடமான் விழிவுமை மாதிடம் உடையான் எனை உடையான் விடையார் பொடி உடையான் இடம் வீழும் மிழலையே. திருவாசகம் விண்ணப்பித்தர்.
விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாதடியேன் மூத்து அறமன்னாய் முழுப்புழுக்குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்து எனை ஆண்ட கடவுளே கருணை மாக்கடலே இடைவிடாதுன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
திரு இசைப்பா விண்ணப்பித்தது.
இடர்கெடுத்து என்னை ஆண்டு கொண்டு என்னுள் இருட்பிளம்பர எரிந்தெழுந்த சுடர்மணி விளக்கினுள் ஒளி விளங்கும் தூயனற்சோதியில் சோதி அடல் விடைப்பாகா அம்பலக்கூத்தா அயனொடு மாலரியாவை படரொளி பரப்பி பறந்து நின்றாயே தொண்டனேற் பணியுமா பணியே.
திருப்பல்லாண்டு விண்ணப்பித்து அருளுகிறார்.
சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சுருநெறி சேராமே வில்லாண்ட கனகத்துரள் மேரு விடங்கண் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம் விண்ணப்பித்தருள்வேன். நெற்றியில் கண்ணேர் நார் பெரும் தோழர் நீரணீ மேனியர் அநேகர் பெற்றம் மேல் கொண்ட தம்பிரானடியார் பிஞ்ஞகந்தன் அருள் பெறுவார். மற்றவர்க்கு எல்லாம் தலைமையாம் பணியும் மலர்க்கையில் சுரிகையும் பிரம்பும் கற்றைவார் சடையான் அருளினால் பெற்றான் காப்பது அக்கையிலை மால்வரைதான். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
திருவடி விண்ணப்பம் விண்ணப்பித்தது. அங்கிங்கெனாதபடி எங்கும் ஆனந்த பரிபூர்ணமாய் நீக்கமின்றி நிறைந்திருக்கக்கூடிய திருவருளே, அழுது அழுது அடியடைந்த எங்கள் அன்பர் மணிவாசக பெருமான் வந்து இம்மண்ணிலே அவதரித்து திருவாசகத்தை அருளி செய்வதற்காக பெருங்கருணை திறத்தினோடு இப்பகுதியிலே அவதரிக்க வைத்து நெடுங்காலமாக இப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இடத்தை பாதுகாப்பாக அமைத்து வைத்திருந்து 21ஆம் நூற்றாண்டிலே இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் முதலாக சூரியனும் சந்திரனும் இருக்கும் காலம் வரையிலும் நாள்தோறும் தன் கரம் வருந்த எழுதி அருள் தெய்வ நூலாம் என்று நடராச பெருமானுடைய திருவருளை போற்றி அருளியிருக்கக்கூடிய திருவாசகத்தை நாள்தோறும் முற்றும் ஓதுதல் வழிபாடு நடைபெற வேண்டும் என்பதற்காக திருவாசக அரங்கமும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அடியார் மக்கள் தங்குவதற்கு திருமதி ஏற்பாட்டு அன்னக்கூடமும் நல்ல முறையிலே அமைந்தேறி நாள்தோறும் திருவாசகம் முற்றும் மோதுதல் வழிபாடு நடைபெற வேண்டும் என்பதற்காக அரண்மனை அறக்கட்டளை மூலமாக நல்லதொரு முறையிலே திருப்பணியை செய்து இருக்கக்கூடிய திருவருளை முன்னின்று அருள் செய்ய வேண்டும் என்று கையிலை மால் எப்படி காக்கின்றீர்களோ நந்தியம் பெருமானே, அதே போல இந்த ஊரையும் இப்பகுதியையும் இந்த திருவாசக அரங்கமும் இதில் நாள்தோறும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அடியார் பெருமக்களும் அவரவர்கள் விருப்பத்தோடு அவரவர்களுடைய இல்லத்திலே இருந்து புறப்பட்டு வந்து வழிபாடு செய்து அவரவர்களுடைய இல்லம் சென்று சேரும் காலம் வரையிலும் எவ்விதமான இடர்பாடுகளும் இல்லாமலும் அதே நேரத்தில் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு ஐந்து பூதங்களினாலும் எந்தவிதமான சூழ்நிலையிலும் இடர்பாடுகள் ஏற்படாமலும் தங்களுடைய பெரும் கருணைத்திறமானது முன்னின்று எங்களுக்கு அருள் புரிய வேண்டுமா. தங்களின் பொன்னார் திருவடி தாமரைகளை எங்களுடைய மனம் மெய்மொழி என்று சொல்லக்கூடிய மூன்று கரணங்களாலும் வணங்கி மலர்தூவி வழிபாடு செய்கின்றோம்.
போற்றியோம் நம சிவாய.
நந்தியம்பெருமான் மலரடிகள், கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலா
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற போற்றி போற்றி.
வீரானந்தியம் பெருமான் மலரடிகள் வீரானந்தியம் பெருமான் மலரடிகள் வீரானந்தியம் பெருமான் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
மந்திரமாக நீரு பதினோரு மேலது நீரு சுந்தரமாக நீரு கொடுக்கப்படுவது நீரு மந்திரமாவது நீரு கொண்டது நீரு சென்றுயர் வாய்மை
மந்திரமாவது மனமைப்பு சென்று வாய்மை பங்கிட்டு ஆலவாயான் திருநீரே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.